లేదు. ஒரே ஒளிவட்டமாக தெரிகிறது. Hi, hello. Okay தம்பி சரவணன், நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம்.
నిండా ఆకలి వచ్చేసింది.
ம்
దిடீர்னு ఆకలి వచ్చేసింది నిన్న.
அப்போ போய் சாப்பிட வேண்டிய போ.
ఆహా!
வரேன் நானும்.
కుదురుతుంది. என்ன சத்தம்?
அந்த தகரத்தில் பெருச்சாலி தான் ஓங்கி ஒரு குத்து விட்டுது. இப்போ பெருச்சாலி தான் நினைக்கிறேன்.
ம்.
வேறு இந்த டைமில் பூனை பெருச்சாலி, பூனை முட்டுறதே இல்லை, சத்தம் இல்லாமல் வந்து சத்தம் இல்லாமல் போயிடுது. பெருச்சாலி தான் அமக்கலம் வந்து.
வா பாப்பா இங்க. டாடி குளிருது வாங்க.
ஹாய் அழகுராஜா.
வாங்க. டாடிட்ட வாடிங்க.
ஹாய் அகில்.
வா. ஐயோ அகில் நக்கல் நக்கலையா உனக்கு?
ஆமாம், ஃப்ரம் வந்துருச்சுல்ல அகில். எத்தனை நாள் தான் சோகமாகவே இருக்கிறது, நம்மளும் சிரிச்சிருவோமேன்னு சிரிச்சாச்சு.
ம். டாடி மேல
ஹாய் தமிழ்நாடு கேரளா. ஹாய் அக்கா. ராம் டேஷ் ஃபேக் ஐடி திட்டி போடுவேன், ஓடி போயிடு. ராம் உன் பேர், கலை யார்? உங்கள் அக்கா பேரா? யார் பேர் வச்சுட்டு வந்திருக்க உன் பேரில் சேர்த்து? ஏன் உனக்கு பேர் தனியாக வச்சுக்க பயமா? டுப்பாபூர் போயா.
போயா.
ம் ஹாய் அக்கா.
ஓடியா.
ஹலோ.
ஓடியா. நக்கலையா நக்கலையா உனக்கு?
ஹாய் சீனா. மாம்சம் ஒன்று தான் அகில் கேட்குது, வீடியோவில் ஏன் வர்றது இல்லையா? கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். பார்த்திபன் ஹாய்.
எனக்கு பேக் பெயின் இப்போ சரி பண்ணின்னு இருக்கேன் ஒரு ரெண்டு நாளா.
பெல்ட்டு போட்டு சரி பண்ணிட்டு இருக்கார் அகில். கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம் சரியாயிடும்னு. கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகும். என்ன சொல்கிறேன், சரியாயிடும், நம்புவோம். நம்பிக்கை தானே எல்லாம். சாப்பிட்டீங்களா? ஐயோ சீனா தம்பி சாப்பிட்ணும்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க டாடி சீனா?
சீனா டன்டனக்கா சீனா ஏன் வர்றதில்ல லைவுக்கு?
ஏம்மா நீ லைவ் போடலன்னு கேட்பாங்க. க கொசு பறக்குது, கடிச்சிட போகுது.
சீனா லைவுக்கு வர்றதே இல்லை சீனா, வர வரன்னு.
டேடிமா அந்த செட்டு எப் எங்கம்மா நான் எங்கே தான் சொன்னேன் டாடி, அந்த லைனில் எங்கேயாச்சும் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி ஃப்ரண்ட்டுக்கு நம்ம சைடில் வச்சு விட்ருணும்மா.
ம். அங்கே இடைஞ்சலா இருக்கும் ரெண்டு அடி ஃப்ரண்ட்ல வச்சாக்கா.
ஆ வேறு எங்கே பண்ணி சொல்லு.
இங்கே வைக்க.
எங்கே நீ எல்லாத்தையும் நீ இங்கே வச்சு அமுக்குனா அந்த வேர்க்கடலை செடியில் வேர்க்கடலை பிடுங்குவாங்களா இல்லை அப்படியே பறிப்பாங்களா?
இங்கே இல்லைம்மா, அந்த ம இதில் சொல்கிறேன், முருங்கை மரம்.
வேற எங்கம்மா? அங்கே தான் சேப்பக்கிழங்கு இருக்குல்ல.
முருங்கை மரம் லைனு.
ஆ சரி, அங்கே வச்சிரு பெஸ்ட்டு.
ம்.
முருங்கை மரம் லைன்னா நீ திருப்பி சேப்பக்கிழங்குகிட்ட தான் போகிறேன்னு நினைக்கிறேன்.
அங்கே போ.
அங்கே ஆல்ரெடி மிளகா செடி வேறு வச்சுட்டேன் நான்.
அந்த இலைய பார்த்தியா? பாதி கடிச்சு வச்சுக்குதுங்க.
இல்லைப்பா, டைம் இல்லை, அதனால தான் போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் ரெகுலராக வர கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். சீனா
மாமி பட்டு மாமியை காணுமே, எங்கே போச்சு?
பட்டு உள்ளே போயிட்டான்.
ஐயோ, பட்டு மாமி இல்லைனாலே
உள்ளே பாப்பா இருக்கா உள்ள. சொல்லு, எந்த இலையை கடிச்சிட்டாங்க திருப்பி? அந்த சேப்பங்கிழங்குல கடிச்சிட்டாங்களா?
அது பாதி இலையா இருக்கு. அது அப்படியே முளைஞ்சி வரும். வந்தால் இப்போ புதுசாக தானே வரும்.
இல்லை, அது ஆல்ரெடி உடச்சிட்டாங்க இவங்க. ஓடி போய் மங்கியை பிடிக்கிறேன்னு ஒரு நாள் ஃபஸ்ட்டு துளுக்கும் போதே மொனா கூட உடஞ்சிச்சு. அந்த உடஞ்ச இலையில பாதி வந்தது. இவன் கட் பண்ணி போடல.
ம்.
பட்டு மாமி இங்கே இருக்கா, பாப்பா தான் உள்ளே இருக்கா.
பட்டு மாமி பாய்ங்க.
பட்டு
பட்டு
விடுதலை ரெண்டு
பட்டு பட்டு பட்டு
இல்லையே, விடுதலை. ஐயா, நான் எப்படி படித்தேன் பாரு அகில், விடுதலைன்னு படித்தேன், விடுதலைன்னு படிக்கல.
பட்டு மாமி.
இல்லையே, நீங்கள் பார்த்துட்டீங்களா அகில்?